ஹலோ குட்டீஸ், Trinity Prophetic Ministry சார்பா உங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய ஹாய். ஹாய். என்ன யாருமே ஹாய் காமிக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்கல்ல? உற்சாகமா இருக்கீங்களா? எல்லாம் பெரிய ஒரு ஹாய் சொல்லுங்க. சின்ன வயசுல நாங்க சண்டே கிளாஸ் போறப்போ எங்களுடைய பாஸ்டர் ஒண்ணு சொல்லி கொடுத்தாரு, ரெயின்போ ஹாயா. இங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் முடியும். எல்லாம் ரெயின்போ ஹாய் ஒண்ணு சொல்லுங்க. ஹாய். சூப்பர். இன்னைக்கும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கா VBSல ஒரு தலைப்பு பத்தி பார்க்க போறோம். என்ன டாபிக் தெரியுமா? தவறு செய்து விடுவேன் என்று பயமா இருக்கான். இந்த மாதிரி எல்லாருக்கும் இருக்கிறது தானே? யோசிச்சு பாருங்க. நீங்களே யோசிச்சுட்டு தானே இருக்கீங்க, இந்த மாதிரி எத்தனை வாட்டி நான் யோசிச்சிருக்கேன்னு. இது உங்களுக்கு மட்டும் உரியதானது இல்ல, சின்ன குட்டி பிள்ளைகள்ல இருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட் தான். தவறு செஞ்சுட்டேனோ அப்படின்னு சில நேரங்கள்ல இல்ல, பல நேரங்கள்ல நமக்குள்ளாக ஒரு பயம் இருந்துட்டே தான் இருக்குது. அத பத்தி தான் இன்னைக்கு நிறைய கதைகள், பைபிள் வசனங்கள், எல்லா காரியங்களையும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஜெபம் பண்ணிக்கலாமா? எல்லாரும் கண்ணை மூடுங்க. இரக்கமுள்ள கர்த்தாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை கூடும் தேவனே, கொடுத்த கிருபைக்காக நன்றி. இந்த நாள்ல இந்த VBSல கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குட்டி பிள்ளைங்களையும் ஆசீர்வதிங்க, பெரியோர்களையும் ஆசீர்வதிங்க. அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ உபயோகமாய் பிரயோஜனமாய் தங்களுடைய வாழ்க்கையில அதை பெனிஃபிட் எடுத்துக்க கொள்ளத்தக்கதான ஒரு கிருபையும் பலத்தையும் தாங்க. கர்த்தர் தாமே பொறுப்பேற்றுக் கொள்ளும். எல்லா துதிகன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஓகே, சரி, இன்னைக்கு நம்ம என்ன டாபிக்ன்றது நமக்கு தெரியும் இல்லையா? என்னது? முயல் குட்டி இல்லையா? முயல் குட்டினா எல்லாருக்கும் பாக்குறதுக்கு பிடிக்கும். எல்லாரும் நம்ம நிறைய சமயங்கள்ல பார்த்திருப்போம், இல்ல டிவில பார்த்திருப்போம், இல்ல போட்டோல பார்த்திருப்போம். நல்ல கியூட்டா அழகா இருக்குதுல்ல. இந்த முயல் குட்டி கூட என்ன வச்சிருக்குது? கேரட் வச்சிருக்குது. உங்களுக்கும் கேரட் ரொம்ப பிடிக்குமா? சூப்பர். ஆனா இந்த முயல் குட்டிக்குள்ள ஒரு கேரக்டர் உண்டு. என்ன கேரக்டர் தெரியுமா? அது யாரு கிட்ட போனாலும் ரொம்ப பயப்படுமா. அதோடைய ஹார்ட் பீட் எல்லாம் துடிக்கும், பயங்கரமா துடிக்கும். ஏன்னா அதுக்குள்ள ஒரு பயம்.
அந்த பயம் எதுக்காகன்னு தெரியுமா? தன்னை பாதுகாத்துக் கொள்றதுக்கான ஒரு பயம். ஏன்னா அந்த பயம் இருந்தாதான் யாராச்சும் அதை எடுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அது ஓடி போய் ஒளிஞ்சுக்கும். இந்த மாதிரிப்பட்ட ஒரு பயம் இருக்குது. பட் இன்னைக்கு நம்ம எந்த மாதிரிப்பட்ட பயத்தை பத்தி பேச போறோம்? தவறு செஞ்சிட்டோமோன்னு பயமா இருக்கேன்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அத பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம இப்போ ஒரு முயல பார்க்க போறோம். அந்த முயல் பேசுங்க, நிஜமாதான் சொல்றேன், அந்த முயல் பேசும். story கூட சொல்லணும்னா பாத்துக்கோங்களேன். அந்த முயலுக்கு ஒரு பேர் இருக்கு, கோபி. ஆனா மெதுவா சொன்னாலும் அது வராது. சத்தமா கோபின்னு கூப்பிடணும். கோபி கோபின்னு கத்தணும். எங்க நீங்களா ஒரு வாட்டி கூப்பிடுறீங்களா? கேட்கலையே, எனக்கே கேட்கலையே. இன்னும் சத்தமா கூப்பிடுறீங்களா என் கூட சேர்ந்து? கோபி கோபி
யாரு யாரு அது?
கோபி. என்ன கோபி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன் கோபி. உன்னை பாக்க எத்தனை பேர் வந்திருக்காங்க தெரியுமா?
எங்க யாருமே காணோம்.
கோபி அவங்க வீட்டுல இருக்கிறாங்க.
அப்படியா? எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
எல்லாரும் கோபிக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்றாங்களா? நீயும் சொல்லிரு கோபி.
அக்கா யாரும் ஹாய்ன்றாங்கக்கா.
கோபிக்கு எப்பவும் நக்கல் தான்.
சரிக்கா, சூப்பர்க்கா. Hi everyone.
சரி கோபி, இன்னைக்கு உன்னை எதுக்காக பார்க்க வந்திருக்காங்க தெரியுமா அவங்களா?
எதுக்கா வந்திருக்காங்க?
நீ நிறைய story சொல்லுவேன்னு சொல்லியிருக்கேன்.
அக்கா லீவ் டைம்க்கா, எல்லாம் லீவ் விட்டுருக்காங்க. நான் தூங்குற டைம், இதுல போய் நீங்க அது இது சொல்லிட்டு இருக்கிறீங்க.
என்ன கோபி நீ சொல்லுவேன்னு தான் நான் சொல்லியிருக்கேன்.
அப்படியா? சரி, ஒரு கதை சொல்லுவோம். என்ன தலைப்பு இன்னைக்கு?
இன்னைக்கு தவறு செய்து விடுவேன் என்று பயமா இருக்கு, இதுதான் தலைப்பு.
ஓ ஆஹா, சரிக்கா. எனக்கு இதுக்கு தகுந்த ஒரு கதை தெரியும். நான் ஒரு கதை சொல்லட்டா?
சொல்லு சொல்லு.
அக்கா, எங்க தாத்தா ஒரு கதை சொன்னாரு என்கிட்ட.
சரி,
அந்த கதை பார்த்தீங்கன்னா பழைய கதை தான், ஆனா செம்மையா இருக்கும்.
பரவாயில்ல, சொல்லு.
தாத்தா இல்ல, எங்க தாத்தா என்னோட சுமாரா தான் இருப்பாரு.
ஆ ஆ
அவர் பேரு புர்கசா. அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த காலத்துல அவருக்கும் அவருக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஒரு போட்டி, யார் இருக்குதுல புத்திசாலி ஆளு அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி. பாத்தீங்கன்னா ரன்னிங் ரேஸ் தான் வச்சாங்க.
ஓ, ரன்னிங் ரேஸுக்கும் புத்திசாலித்தனத்துக்கு என்ன சம்மந்தம்?
அக்கா நிறைய கேள்வி கேட்கறக்கா, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் கம்மியா தான் சொல்லுவேன்.
சரி சரி சரி, கம்மி சொல்லு சொல்லு சொல்லு.
நிறைய கேள்வி கேட்குறீங்க. ஆமா, அது என்ன பண்ணாங்கன்னா, அந்த தாத்தா வந்து எங்க தாத்தா கிட்ட போட்டி ஒண்ணு வச்சுப்போம், யார் ஜெயிச்சாங்களோ அவங்க தான் அதிக புத்திசாலித்தனம் அப்படின்னாங்க.
ஓ, ஓ.
ஸோ எங்க தாத்தா என்ன பண்ணாரு, அந்த போட்டி ஜெயிப்போமா இல்லையான்னு ஒரே பயமா இருந்துச்சு.
ஆ ஆ
என்ன போட்டி, ரன்னிங் ரேஸ் தானே, நம்ம தான் ஃபாஸ்டா குச்சி குச்சி ஓடிடுவோமே இந்த மாதிரி அப்படின்னு நினைச்சிட்டு எங்க தாத்தா கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தாரு.
ஆமா. ஆ ஆ
ஆனாலும் ஒரு சின்ன பயம், நம்ம தோத்தா நம்மளுக்கு போயிருமே, இந்த பட்டம் போயிருமே அப்படின்னு நினைச்சு ஒரு பயம்.
ஆ ஆ ஆ. ஓ,
ஸோ தாத்தா என்ன பண்ணாரு, அடுத்த நாள் காலையில் ரேஸ் ஓட்டுறதுக்கு ரெடியா இருந்தாரு.
சரி. இப்ப நீ ஏன் ஓடிட்டு இருக்கிற?
அந்த டாட்டாஸும் வந்துச்சு.
உன் கால் ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குதே.
அக்கா ரன்னிங்ல எப்பயுமே நாங்கள் ஸ்ட்ராங்கு, அதனால நாங்கள் கால்லாம் அப்படி ஜம்பிங்லேயே தான் இருக்கோம்
dance ஆடிட்டே இருக்கிறான் கோபி. சரி சரி, கண்டினியூ.
அக்கா. அதுக்கப்புறம் எங்க தாத்தா இல்ல, அவர் செம ஃபாஸ்ட், என்னோட ஃபாஸ்டா ஓடுவாருன்னு சொன்னாரு.
ஆ
ஆனா அவர் பார்த்தது இல்லை நான்.
ஆ ஆ
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இப்படி குச்சி குச்சி போயிருவேன், ஒரு 5 நிமிஷத்துல ரேஸ் முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
சரி நம்ம தான் ஃபாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி டாடா ஏஸ் சொன்னாரு.
ஆ
டாடா ஏஸ் முடிஞ்சாங்க ஜெயிச்சு காம்பி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
ஆ ஆ
கொஞ்சம் தூரம் போனோடனே டாடா ஏஸ் கொஞ்சமா நோந்துச்சு.
ஆ
இவர் எப்படா இவர் வருவாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, சின்ன ஒரு தூக்கம் போட்டுருவான்னு சொல்லி தூங்கிட்டாரு.
ஆ. ஓ.
நம்ம ஆளுக்கு தூக்கம் வேணும்க்கா, ரெஸ்ட் முக்கியம், ஏதோ சொன்னல ரெஸ்ட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நாங்க படுத்துனோம்.
ஆ. அதான் அதான் அதான். ஆ
தாத்தா படுத்த நேரத்துல அவர் என்ன பண்ணிட்டாரு, நைஸா உள்ள பூந்துனாருட்டா, அப்படி லைன் ஜெயிச்சிட்டாரு.
ஆ. ஐயோ, உங்க தாத்தா தோத்துட்டாரா?
ஆமாக்கா, தாத்தா தோத்துட்டாரு.
அப்ப முதல்லயே அவருக்கு தப்பு பண்ணிருவேன்ற பயம் இருந்திருக்குல்ல, சரி பண்ணிருக்க வேண்டியது தானே?
ஆமாக்கா, ப்ரேயர் பண்ணாம போயிட்டாரு போல, அதுதான் பிரச்சனை.
கரெக்டா சொன்ன கோபி. எப்பவுமே தப்பு செஞ்சிருவேணும்ன்ற டவுட்டே இருக்கக்கூடாது நமக்குள்ள. ஏன் அது வருதுதா?
கரெக்டுக்கா.
பிரேயர் பண்ணாம போனாரு, கரெக்டா சொன்னான் கோபி. பிரேயர் பண்ணிட்டு போறப்ப நமக்கு ஏன் பயம் இருக்கணும்?
ஆமாக்கா,
தப்பு செஞ்சிருவோம்னு ஏன் பயப்படணும்?
கரெக்ட் கரெக்ட்.
கரெக்ட் தானே?
ஆமாக்கா கரெக்ட்.
சூப்பர். ஆனா ஏதோ நீ சோகமா இருக்கிற மாதிரி இருக்கே
அக்கா டயர்டாக்கா, விட்டீங்கன்னா அப்படியே போய் சாஞ்சு.
கோபி. நம்ம vbs class முடிச்சுட்டு நீ என்ஜாய் பண்ணிக்கோ.
யார் சத்தமே போட மாட்டேங்கிறாங்க? கோபி சொல்ல சொல்லுங்க திருப்பி, அப்பதான் நான் மூச்சாகும்.
திரும்பி கோபின்னு கூப்பிடணுமா? எல்லாரும் ஒரு வாட்டி கோபின்னு கூப்பிடுறீங்களா? கோபி.
அக்கா யாரு டோபின்னு சொல்றாங்கப்பா. அக்கா யாருக்கா? ஏ யார் டோபின்னு சொன்னது என்ன?
சரி சரி, தெரியாம சொல்லிட்டாங்க. சரியா, சும்மா விளையாட்டுக்கு. நீ நம்ம கோபி தானே, அதனால அப்படி சொல்லிட்டாங்க.
ஆ சூப்பர்.
சரியா?
ஓ என் பேர் கோபிப்பா, டோபி இல்ல. ஆமா.
சரி கோபி. டோபி ஏதோ நல்லாதான் இருக்கு பேரு.
ஏ அக்கா நீங்க எதுக்கா கலாய்க்கிறீங்க சைட்ல?
சும்மா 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 சும்மா. என்ன யோசனையா இருக்கிற கோபி?
அக்கா ஒன்றும் இல்லக்கா, நாளைக்கு எங்க சர்ச்சில் பாடல் காம்படிஷன் வச்சிருக்காங்கக்கா.
மியூசிக் காம்படிஷனா? சிங்கிங் காம்படிஷனா?
ஆமாக்கா, பாடல் காம்படிஷன் வச்சிருக்காங்கக்கா.
சூப்பர்ரா கோபி, பிராக்டிஸ் பண்ணிட்டியா?
ஆ பிராக்டிஸ் பண்ணிருக்கேன்க்கா, கேட்கலீங்களா?
எங்க? கண்டிப்பா பாடிக்காமி. குட்டீஸ் கேக்கலாமா?
ஆ எல்லாரும் ஆர்வமா இருக்கிறீங்க போலயே, பாட போறேன் கேளுங்க.
பாடு பாடு.
Every single cell in my body is happy. Every single cell in my body is good. Thank you, Lord, for you're so good. Every single cell in my body is good.
சூப்பரா பாடுறியடா கோபி, எப்ப கத்துக்கிட்ட?
Thank you, thank you, thank you. Thank you, Kaka, thank you. எனக்கு இல்லக்கா, எனக்கு என்ன யோசனைனா வரிகள் மறந்துருச்சுன்னா அங்கே போய் அதுக்கப்புறம் நாங்கள் போனால் சப்போஸ் மைக் ஒழுங்கா வேலை செய்யல, எனக்கு ஸ்டேஜ் ஃபியர் ஜாஸ்திக்கா, அதான் எனக்கு பயமா இருக்குது.
ஆனாலும் என்ன யோசனை உனக்கு? என்ன கோபி?
அங்க போய் ஆடியன்ஸ் பார்த்தாவே எனக்கு எல்லாமே டக்குன்னு மறந்துடும். அது ஒண்ணுதான் பயம்.
பயப்படக்கூடாதுல்ல, இன்னும் காம்படிஷனே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எல்லாம் மறந்துடும்னு சொல்லி நீ நினைச்சா அப்ப அதுதான் நடக்கும். அப்படிதான் வேணுமா உனக்கு?
வேணாம் வேணாம், எனக்கு ஏசப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க.
கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாரு. பாத்தீங்களா குட்டீஸ், கோபிக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவாரு. எப்பவுமே ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் தப்பு செஞ்சுட்டேனோ தப்பு செஞ்சிருவேனோன்ற பயம் இருக்கவே கூடாது. சரியா கோபி? நீ முதல்ல ஜபம் பண்ணு. ஜபம் பண்ணிட்டு நாளைக்கு காம்படிஷன் போயிட்டு வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறேன்னு எங்களுக்கெல்லாம் சொல்லுவியாம்.
தேங்க்யூக்கா, thank you so much நீங்க என்கரேஜ் பண்ண வேர்ட்ஸுக்கு.
பரவாயில்ல கோபி. சரி, இப்ப நீ போய் திரும்பி பிராக்டிஸ் பண்றியா?
ஆமாக்கா, நானும் போய் கொஞ்ச நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தூங்கிடுவேன்.
சரி, குட்டீஸ்க்கு டாடா சொல்லிடுறியா?
பாய்.
பாய்.
ஹாப்பியா இருந்துச்சு உங்களை எல்லாத்தையும் பார்த்தது.
இப்போ நம்ம பைபிள்ல ஒரு story பார்க்க போறோம். என்ன பகுதின்னு பார்க்கலாமா? மத்தேயு 14வது அதிகாரத்துல 22வது வசனத்திலிருந்து 33வது வசனம் வரைக்கும். மத்தேயு 14:22 இருந்து 33. எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா? மத்தேயு மேத்யூ சாப்டர் 14:22 இருந்து 33 வரைக்கும். சரி, இப்ப 22 நான் படிக்கிறேன். இயேசு ஜனங்களை அனுப்பி விடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அவர் ஜனங்களை அனுப்பி விட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாய் இருந்தார். அதற்குள்ளாக படகு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாய் இருந்தபடியால் அலைகளினால் அலைவுப்பட்டது. இரவின் 4ஆம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். சரி, இந்த 22வது வசனத்திலிருந்து 33வது வசனத்துல நம்ம ரெண்டா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு இன்சிடென்ட் நடக்குது, செகண்ட் ஒரு இன்சிடென்ட் நடக்குது. ஆனா இந்த ரெண்டுக்குமே காமனா ஒரு விஷயம் இருக்குது, அதை பத்தியும் நம்ம பார்க்கலாம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வாசிச்ச வசனங்கள்ல என்ன இருக்கு? ஏசப்பா சீஷர்களை படவுல போங்கப்பா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
இப்போ படகும் போயிருச்சு. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா படகு கிட்டத்தட்ட நடு கடல்ல போயிருச்சு. படகுல போயிருக்கீங்களா? நீங்கெல்லாம் போயிருக்கீங்களா? நிறைய பேர் போயிருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஜாலியா இருக்குமா? சூப்பர். இப்போ அதே போல அந்த சீஷர்கள்லாம் அந்த படகுல போறாங்க. போயிட்டே இருக்கிறப்போ நடு கடல்ல திடீர்னு ஒரு காத்து வருது. காத்து வரப்போ தூரத்துல பார்த்தா ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. யாரு நடந்து வரா? ஏசப்பா அந்த கடல்ல நடந்து வராரு. சரியா? ஆனா இந்த சீஷர்கள் என்ன பண்றாங்க? கலக்கம் அடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். இப்போ ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு, பயம் இருக்குது, பட் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே ஐயோ என்னமோ ஏதோ நினைச்சு நினைச்சு பயப்படுறாங்க. என்ன ரொம்ப ஆவேசம் அடைகிறாங்க, கலக்கம் அடைகிறாங்க, பயப்படுறாங்க. இதே மாதிரி தானே நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ விஷயத்துல நடந்திருக்காது. ஆனா நடக்கிறதுக்கு முன்னாடியே ஐயோ நான் இதை பண்ணிட்டேனே, இப்படி ஆயிருக்குமோ, இப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவு பயப்படுறோம். அது இல்லாம யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு வாட்டி இல்ல நீங்களே ஃபேமிலியா வந்து எங்கேயாச்சும் வெளியே சாப்பிட போறீங்க அப்படின்னா நம்ம அம்மாவே எத்தனை வாட்டி சொல்லியிருக்காங்க, கேஸ் சரியா ஆஃப் பண்ணனான்னு தெரியலையே, வீடு சரியா பூட்டினான்னு தெரியலையே, நம்ம கிட்டேயே எத்தனை வாட்டி சொல்லுவாங்க. திரும்பி அவங்க வீட்டுக்கு வந்து கேஸையும் கதவையும் பார்த்தாதான் அவங்களுக்கு நிம்மதியா இருக்கும் இல்லையா? சில நேரங்கள்ல சில விஷயங்கள் தப்பா நடந்திருக்காது, ஆனா கூட நம்ம தப்பா நான் பண்ணிட்டோமோ பண்ணிடுவேனோ அப்படின்ற ஒரு பயம் நமக்குள்ளாக வருது இல்லையா? அடுத்தது பாத்தீங்கன்னா 27வது வசனத்துல, உடனே இயேசு அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். 29ல அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படகை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். இப்போ பீட்டர் என்ன பண்றாரு? நீங்க தான் இயேசு கிறிஸ்துனா எனக்கு அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நடக்க போறான். இப்ப பீட்டர் வந்து என்ன பண்றான்? படகுல இருந்து இறங்கி அந்த தண்ணி மேல நடக்க ஆரம்பிக்கிறான். இப்போ 30வது வசனத்துல, காற்று பலமா இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. இப்போ என்னாச்சு? அவன் காத்து இவன் நடந்து போயிட்டு இருக்கிறான். ஏசப்பா கூப்பிட்டாரு, நீ எவ்வளோ நடந்துதான் போயிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு காத்து வந்த உடனே என்ன பண்றான்? ஐயோ நான் விழுந்து வேணான்ற ஒரு பயம். இன்னும் நடக்கல. ஃபர்ஸ்ட் என்ன பண்றான்? பயந்தான். பயந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது? அமிழ்ந்து போகையில் விழுந்துட்டான். இப்ப பயந்தான், இப்ப விழுந்துட்டான். பாருங்க, நம்ம லைஃப்ல நடக்காத ஒரு விஷயத்த நான் இதை பண்ணிட்டேனோ அதை பண்ணிட்டேனோ அப்படின்னு நினைச்சு நீங்க பயந்தீங்கன்னா அது கண்டிப்பா நடந்துரும். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? பாசிட்டிவா இருக்கணும். எப்பவுமே பாசிட்டிவா இருக்கணும். என்ன காரியம் செஞ்சாலும் முதல்ல அது ஜெபத்தோட நீங்க ஆரம்பிங்க. ஜெபத்தோட ஆரம்பிக்கிற எந்த காரியத்திலையும் ஒரு வெற்றி இருக்கும், அதுல டவுட்டே இருக்காது. நான் இதை தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எப்பவுமே வராது. இப்ப பேதுருக்கும் ஃபர்ஸ்ட் என்ன வருது? பயம் வந்துருச்சு, விழுந்துருவேன்ற பயம் வந்த உடனே அவன் நிஜமாவே விழுந்துட்டான். ஆனா அப்போ ஏசப்பா என்ன பண்ணார் தெரியுமா? உடனே இயேசு கையை நீட்டி முதல்ல கையை பிடிச்சு அவனை தூக்கிட்டு, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. பாத்தீங்களா? ஏசப்பா அவன் கீழே விழுந்தப்போ கூட ஃபர்ஸ்ட் கையை பிடிச்சி அவனை எழுப்பி விட்டாரு. அதே போலதான் நம்ம லைஃப்ல ஒருவேளை உண்மையிலேயே ஏதாச்சும் தப்பு கூட செஞ்சிருக்கலாம். நம்ம தப்பு செய்தது நிமித்தமா ஒரு பயம் நம்மளை சூழ்ந்து கொண்டு நம்ம ஏதாச்சும் ஒரு காரியத்துல விழுந்திருக்கலாம். ஆனா ஏசப்பா இன்னைக்கு உங்களை கை பிடிச்சு தூக்க வல்லவரா இருக்கிறார். அதே மாதிரி எந்த காரியத்தை நடக்கிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டேனே, இது தப்பா போயிருமோ அது தப்பா போயிருமோ நீங்க பயப்படவே படாதீங்க. எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் முதல்ல ஜெபம் பண்ணுங்க. குட்டி பிள்ளைகளுடைய ஜெபம் ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். ஆத்மாத்தமா முழு இருதயத்தோட என்ன காரியமா இருந்தாலும் சரி, அதுல ஒரு குட்டி ஜெபத்தை சொல்லிட்டு நீங்க எந்த காரியத்தையும் செய்யுங்க. அப்போ எப்பவுமே உங்களுக்குள்ளாக நான் தவறு செஞ்சுட்டேனோ அப்படின்ற பயம் இருக்கவே இருக்காது. ஓகேவா குட்டீஸ்? என்ஜாய் பண்ணீங்களா? நம்ம ஒரு ஜெபம் பண்ணி முடிச்சிடலாமா? ஏசப்பா, இரக்கமுள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட தவறு செய்து விடுவேனோ என்ற பயத்தின் மூலமாக இந்த டாபிக் மூலமாக கர்த்தர் ஏராளமான காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கீங்க. கர்த்தர் நீங்க இந்த நாளை ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி. இனி ஒரு போதும் பார்க்கிற ஒவ்வொரு குட்டி பிள்ளைகளுடைய எண்ணங்கள்ல சிந்தனைக்குள்ளாக நான் தப்பு பண்ணிட்டேனோ தப்பு பண்ணிடுவேனோன்ற பயம் எப்பவும் இருக்கக்கூடாது. குட்டி பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை ஏசப்பா, பெரியவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெரியவர்களையும் இந்த கரத்துல ஒப்படைக்கிறோம். தேவனே, ஒரு போதும் எந்த காரியத்திலையும் எந்த நடக்கிறதுக்கு முன்னாடியே நான் தப்பு பண்ணிடுவேனோன்ற பயம் இல்லாதபடி தவறுகளை எடுத்து போட்டு கர்த்தர் நீங்க ஞானத்தினால் நிரப்புங்க. முழு ஞானத்தை கொடுத்து எல்லா காரியத்தையும் அவங்களுக்கு நேர்த்தியாய் செய்து கொடுங்க. கர்த்தர் தாமே வழி நடத்தும். எல்லா துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே குட்டீஸ், பாய்.